அப்ப ஒரு ஆளுங்கட்சியுடைய மாவட்ட செயலாளரும் அந்த பகுதி மேயராகவும் இருக்கிறதுனால அவர் சொல்லும் போது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? அவர்கள் கூட்டத்திலே நீங்க ஆம்புலன்ஸ்னு ஒன்று வந்த உடனே ஆம்புலன்ஸ் வராதுன்னு சொல்றாங்க. என்னைக்குமே இவங்க சமூக நீதி அந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்களே தவிர இதை கடைபிடிக்க மாட்டாங்க. இப்போ எடப்பாடியார் நடந்த கூட்டங்கள்ல எத்தனையோ கூட்டங்களை பார்த்துட்டு எத்தனையோ வீடியோ கிளிப்ஸ் வந்திருக்கு. ஆம்புலன்ஸ் வந்து வழி விடுங்க வழி விடுங்கன்னு அவரே பேசுவார். ஆனால் ஒரு ஆம்புலன்ஸை விடக்கூடாதுன்னு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து, அதுவும் kanimozhi அவர்கள் இருக்கிற கூட்டத்திலேயே அப்படி அப்படி பதிவு பண்ற தைரியம் வந்து அந்த கட்சியை சேர்ந்த இருக்குன்னா, உங்களுக்கு என்னதையா நம்மளாம் தலித்தா அப்படின்னு கேட்கலையா, தீண்டத்தகாதவர்களா அப்படின்னு கேட்கலையா? திமுக இது வரைக்குங்க வரலாறுலயே ஆட்சிக்கு மீண்டும் வந்தது இல்லைங்க. அதனால அவங்க உச்சகட்ட பயத்துல இருக்காங்க. ஏன் ஆட்சிக்கு வந்தது இல்லைன்னா, ஒரே ஒரு முறை கூட அவங்க திருப்பி ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தாங்க.
News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னா அரசியல் விமர்சகர் திரு Raja Stalin அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
சார், இப்போ சமீபத்துல வந்து நாகர்கோயில் மேயர் மகேஷ் அவர்கள் பேசின ஒரு விஷயம் தான் பயங்கர சர்ச்சையாட்டு இருக்கு. என்னன்னா, திமுக சார்பில் ஒரு மாநாடு நடத்துறாங்க, ஆம்புலன்ஸ் வந்தா கூட நீங்க வழி விடாதீங்க அப்படின்னு அவங்க தொண்டர்களுக்கு சொல்றாங்க. சோ இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது சார்? ஒரு மேயரா இருந்துட்டு ஆம்புலன்ஸ் கூட வழி விடாதீங்கன்றாரே.
அது நாகர்கோவில் மேயர் வந்து அந்த பகுதிக்கு மாவட்ட செயலாளர் அவர் தான். அப்போ ஒரு ஆளுங்கட்சியுடைய மாவட்ட செயலாளரும் அந்த பகுதி மேயராகவும் இருக்கிறதுனால அவர் சொல்லும் போது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? என்ன வர விடாதீங்க, இனிமேல் ஆம்புலன்ஸ் உள்ள விடாதீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அவர் சொல்றதான் கேட்பாங்க. அப்போ இப்படியான எத்தனையோ கூட்டங்களில் ஆம்புலன்ஸ், இப்போ எடப்பாடியார் பேசுகிற ஃபர்ஸ்ட் ஒரு 30 கூட்டங்களில் விடலை. அதுக்கப்புறம் பார்த்தா கூட்டம் கூட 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 எடப்பாடி கூட்டத்தில் விட்டாங்க. அது முத முதல்ல சர்ச்சையாக ஆரம்பிச்சது அந்த அணைக்கட்டில் விட ஆரம்பிச்சதுதான். அதில் உள்ள நோயாளியே இல்லை. நோயாளி இல்லாமல் அந்த ஆம்புலன்ஸை உள்ள அனுமதிச்சாங்க. அனுமதிச்சது 9:45 டைமு. அங்கேருந்து அந்த பேஷண்ட் அவங்க பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போனது 11:45 சொன்னாங்க. அப்போ அந்த 2 மணி நேரம் அவங்க அடிச்சிருவாங்கன்ற அவ்வளோ பெரிய கடலில், அதாவது மக்கள் இருக்கும்போது ஒரு 10,000 20,000 மக்கள் கூடியிருக்கிற இடத்துல அதிமுககாரர்கள் இவர் அடிக்கலை. என்ன எந்த புகாரும் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கொடுக்கல. என்ன ஏப்ரான் மட்டும் தான் பிடிச்சிட்டு தான் சொன்னாங்க. அது ஒரு பேரளவுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக சொன்னது. அடிச்சங்கிற வார்த்தை எங்கேயுமே பதிவு பண்ணலை. அப்படிப்பட்ட இதிலே விட்டுட்டு போய் நோயாளி பிக்கப் பண்ண போயிட்டு அங்கிருந்து 2 மணி நேரம் வெளியே வரலாம். அப்போனா அந்த நோயாளி இல்லை, ஒரு பொய்யா சோடிக்கப்பட்டது. இது இப்படி செஞ்சுட்டு இது எங்கேருந்து எடுத்துட்டு போறான்னா அடுக்கம்பாறைன்னாங்க. அணைக்கட்டு ஜிஹெச்ல இருந்து பிக்கப் பண்ணி அடுக்கம்பாறைக்கு எங்கே கொண்டு போறாங்க? ஜிஹெச் அங்கே இருக்கா, இல்லை இதை விட உயர் சிகிச்சை தரக்கூடிய ஜிஹெச் இருக்கா, இல்லை தனியார் மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை எது கவர்மெண்டுடைய ஆம்புலன்ஸை பயன்படுத்துறீங்க என்ன? இப்படியான துறை ரீதியாக நிறைய கேள்விகள் நம்ம கேட்டோம். இருந்தும் வந்து இந்த ஆம்புலன்ஸ் தொடர்ந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு சின்ன மாணவன் கூட அவன் திமுக மாவட்ட செயலாளர் வந்து ஒன்றிய செயலாளர் கூட ஓட்டிட்டு வந்து அது ஒரு சர்ச்சையாச்சு. இப்படி விஜயுடைய கூட்டங்கள்ல ஆம்புலன்ஸ் தான். இது நான் இன்னைக்கு நம்ம அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள், எடப்பாடியார் போன்றவர்கள் என்ன, இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஒரு சாதாரணமான உண்மையிலே மருத்துவம் தேவைப்படுகிறவர்களை அதை பயன்படுத்திக்கணும். இதை தவறா பயன்படுத்தினா என்ன ஆகும்? நாளைக்கு யாருக்கு வேணாலும் ஆபத்து வரலாம். நான் அதிமுக கட்சிக்காரன், திமுக கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சிக்காரன் அப்படிலாம் வித்தியாசம் இல்லை. காங்கிரஸ் கட்சிக்காரன் யாருக்கு வேணாலும் எந்த பிரச்சனை வேணாலும் வரலாம். அப்பா ஒரு கூட்டம் நடக்கிறான், அந்த கூட்டம் நடக்கிற நீ கூட்டம்னு இல்லைங்க, ஒரு கோயில் விழா நடக்குது, பக்கத்துல வந்து வீடு இருக்கு, என்ன பண்ணுவீங்க? இப்படி தப்பாவே தவறாக பயன்படுத்துறா. அப்போ இந்து முஸ்லீம் பிரச்சனை, இப்போ ஒரு இந்து கோயில் நடக்கிற ஒரு கிறிஸ்டின் வேணும் இந்த ஆம்புலன்ஸ் தவறாக பயன்படுத்துறா என்ன பண்ணுவீங்க? ஃபோன் பண்ணி 108 ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வரதானே செய்யும். அப்போ நீங்கள் அது முறையாக இது சரியா இருக்கணும். இது அரசியலாக பார்த்து அரசியலாக செய்யப்படும், சரியான மருத்துவம் கிடைக்காது ஒன்று. அடுத்தது, இது வரைக்கும் திமுக மேலே அப்படி ஒரு குற்றச்சாட்டு இல்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர்கள் கூட்டத்திலே நீங்கள் ஆம்புலன்ஸ்னு ஒன்று வந்த உடனே ஆம்புலன்ஸ் வராதுன்னு சொல்கிறாங்க. அது யாரு? மேயரு, என்ன நாகர்கோயிலுடைய மேயர், அவர் மாவட்ட செயலர் வேற. இது யார் அங்கே கூட்டத்தில் இருக்கா? kanimozhi அவர்களும் இருக்கிறாங்க, அவர்கள் பங்கெடுக்கிற கூட்டம், அந்த கூட்டத்தில் அந்த மாதிரி சொல்றாங்க. ஆக என்னைக்குமே இவங்க சமூக நீதி அந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்களே தவிர இதை கடைபிடிக்க மாட்டாங்க. இது ஒரு பொய், அதாவது பொய்யா தான் இந்த திமுக அரசு செயல்படுங்கிறதுக்கு இது ஒரு முன்னுதாரணம்.
ஆமா, இப்போ அதிமுக கூட்டமா இருக்கட்டும், இல்ல விஜயுடைய அந்த பிரச்சார பயணத்துல கூட ஆம்புலன்ஸ்ன்றதை குறுக்க விட்டாங்க, அதை பார்க்க முடிஞ்சது. சோ இந்த ரெண்டு கூட்டத்துக்குள்ளயும் திமுக தான் ஆம்புலன்ஸ் விடுது, விட்டு கூட்டத்தை கலைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வதந்தியோ இல்ல அது உண்மையோ என்னன்னு தெரியல, அந்த விஷயம் சுத்திக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்ப திமுக கூட்டத்துக்குள்ள யார் ஆம்புலன்ஸ் விட்டுருப்பாங்க?
உண்மையாலே நோயாளியாக கூட இருக்கலாங்க. என்ன நோயாளி கூட இருக்கலாம். நோயாளி இருக்கிறதுனால தான் அவங்க இது பண்ணுறாங்க. இல்லைன்னா ஆளுங்கட்சி எவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் அனுமதிக்கிறது எல்லா கூட்டங்களும் அனுமதிச்சாங்க. இப்போ எடப்பாடியார் நடந்த கூட்டங்கள்ல எத்தனையோ கூட்டங்களை பார்த்துட்டு எத்தனையோ வீடியோ கிளிப்ஸ் வந்திருக்கு. ஆம்புலன்ஸ் வந்து வழி விடுங்க வழி விடுங்கன்னு அவரே பேசுவார். அப்படி வழி விட்டுட்டு இருந்தவர் தான் என்ன அதிமுக. அப்படியே இப்படி ஒவ்வொரு கட்சியுமே விடுவாங்க. அன்புமணி பேசுறாருன்னா கூட்டத்துக்கு வழிவிட இப்படி இருந்துச்சு. ஆனால் இவர்கள் ஆம்புலன்ஸ் இனிமேட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு காவல்துறைக்கு சொல்லும் போது அது எப்படி இருக்கும்? வேற அவரே ரூட்டு சொல்றாரு, இந்த ரூட் வழியா போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுதான் சொல்ல வரேன். என்ன அப்ப நீங்க இருக்கிறனால அந்த ரூட்டை சொல்றீங்க, இது பண்றீங்க. ஆனா காவல்துறை எப்படி இருக்குன்னா ஒரு அடுத்த போராட்டம்னா ஆம்புலன்ஸ் அதை டைவர்ட் தான் பண்ணும். தேவை இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணும். ஆனா ஒருவேளை இப்படிலாம் நடந்ததுனால நம்ம இப்படி ஒன்று செய்யணும்னு சொல்லி செஞ்சாங்களா அதுவும் தெரியாது. ஏன்னா இதுல எந்த சதி இருக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு ஆம்புலன்ஸை விடக்கூடாதுன்னு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து, அதுவும் kanimozhi அவர்கள் இருக்கிற கூட்டத்திலேயே அப்படி அப்படி பதிவு பண்ற தைரியம் வந்து அந்த கட்சியை சேர்ந்த இருக்குன்னா இவங்க ஒவ்வொருத்தரும் அப்படிதாங்க. அதாவது பேசுகிறது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கும். என்ன ஏன்னா இப்போ திமுக கவுன்சில் திண்டிவனத்தில் காலில் உழ வைக்கல அரசு ஊழியரை, என்ன ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரை, ஆக அப்படிலாம் பண்ணுவாங்க. ஏன்னா இது இங்களுக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. டிஆர் பாலு பார்லிமெண்ட்ல இருந்து வெளியே பேசும்போது என்னதையா நம்மளாம் தலித்தா அப்படின்னு கேட்கலையா, தீண்டத்தகாதவர்களா அப்படின்னு கேட்கலையா அந்த வார்த்தை. ஆக இவர்கள் வந்து பேசுவது ஒன்றும் செய்வது ஒன்றும் திமுக காரர்கள் இருப்பாங்க.
சரி, இப்ப திமுகல அடுத்த விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா கூட்டணிக்குள்ள விரிசல். ஏற்கனவே காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி வதந்தியா புகஞ்சிட்டு இருந்துச்சு, இவங்க வந்து 50 சீட் மேல கேட்பாங்க, இவங்க விசிகா வந்து இரட்டை இணைக்க எல்லா சீட்டு கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்களே வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களை வந்து சக்கையை மட்டும் தான் கொடுக்குறீங்க, நாங்க எதுக்கு கூட்டணியில இருக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த கூட்டணிக்குள்ள என்ன மாதிரியான விரிசல்கள்லாம் ஏற்படும்? எந்த கட்சி எந்த கட்சியோட போகும்?
திமுக கூட்டணி எங்க எப்படி போவோம், யார் உடைவாங்கன்னு தெரியாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி 2011 அண்ணா திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது விசிகாவுக்கு 10 சீட்டு, கம்யூனிஸ்ட் சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 11 சீட்டு, சிபிஐக்கு 10 சீட்டு அப்படின்னு நிறைய தாராளமாக நம்ம சீட்டு கொடுத்தோம். ஆனால் இவர்கள் இப்போ 2012 ஒரு கட்சிங்கிறது இருக்கிறத வளர்ந்துக்கிட்டே போனோம். 2021 எவ்வளோ சீட்டு வாங்கினாங்கன்னா 6-6 சீட்டு தான். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 6, விடுதலை சிறுத்தைகள் 6, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 6 அப்படின்ட்டு. ஆக இப்படியான மதிப்பு தான் அந்த கூட்டணியில இருக்கு. ஆனா அதிமுக கூட்டணி அப்படி கிடையாது. என்ன, அப்பயே 10 சீட்டு கொடுத்தவங்க இன்னும் போக போக அது அதிகரி தான் படுத்துவாங்க. ஒண்ணு. அடுத்தது காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அழகிரி மட்டும் அந்த வார்த்தையை சொல்லலை. என்ன பண்ணாரு இவர், நெல்லையில நடந்த ஒரு கூட்டத்துல காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளரே என்ன சொல்றாருன்னா, நாங்க 117, அது சரிபாதியா 117 சீட்டு கேட்போம் அப்படின்னு டிமாண்ட் பண்றாங்க. அப்பதான் 114 கேட்டா ஒரு 60 போய் நிற்குங்கிற ஒரு கணக்குனா, இவங்க ஏற்கனவே அந்த மாதிரி 2011 60-65 சீட்டு வாங்கி நின்னவங்க தான் திமுக கூட்டணியில. அப்போ மத்திய அரசாங்கத்துல இருந்தாங்க, அதனால அதன் அடிப்படையில் அது நடந்துச்சுன்னு வச்சுங்க. ஆனா இப்ப அதே நினப்புல அவங்க இது பண்றாங்க. இதனால கூட்டணிக்குள்ள இருந்து வெளியே வரலாம், அல்லது திமுகவிடம் பேரம் பேசலாம். என்ன பேரம் பேசலாம்னா, இப்ப பாஜகவும் அதிமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது. அப்ப அதன் அடிப்படையில நாம் விஜயோட போயிடுவோங்கிற ஒரு இடத்த காங்கிரஸ் பேசும். அப்ப நாங்க விஜயோட கூட்டணி போயிட்டா எங்க சிறுபான்மை ஓட்டெல்லாம் செதறும். என்ன, ஏன்னா நீங்க வந்து பாஜக இருக்கிறனால அதை மதவாத கூட்டணி மதவாத கூட்டணின்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக நாங்க வெளியே போயிட்டா எங்களுக்கு அந்த ஓட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும், அப்போ உங்களோட வாக்கு சரியும் அப்படின்னு திமுக கிட்ட பேசி டிமாண்ட் பண்றதுக்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறாங்க. ஒண்ணு. அடுத்து உண்மையிலேயே வெளியே போனாலும் போகலாம் ஒன்று. அதே போல கூட்டணிக்குள்ள என்ன பிரச்சனைனா, கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் இப்போ வந்து கேரளாவில் அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இறங்கி அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன, நீங்க ராய்பரேலி தொகுதியில இது வயநாடுல ராகுல் காந்தி ரிசைன் பண்ணிட்டு பிரியங்கா காந்தி போட்டியிடும் போது அந்த வேட்பாளரும் பிரியங்கா காந்தி ரெண்டுடைய தொண்டர்களும் அடிச்சுக்கிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்களும் அடிச்சுக்கிட்டாங்க கேரளாவில். ஆக கூட்டணி கொள்கை முரண்பாடோட தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஆக அது வந்து உடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு. ஆக அப்படி உடையும் போது திமுக ஏற்கனவே தோல்விங்கிற இடத்துல, ஏன்னா ஒரு முறை கூட அவங்க திருப்பி ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தால. உதாரணத்துக்கு அதிமுக அப்படி கிடையாது. எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் 13 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். 77 ஆட்சியை கைப்பற்றணும்.
அன்னைக்கு கலைஞர் மிகப்பெரிய அழுத்தம் இந்திரா காந்திக்கு கொடுத்து 80ல 356 சட்டத்தை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சார். எம்ஜிஆருடைய ஆட்சியை கலைச்சார். அப்ப கலைச்சதுக்கு அப்புறம் மீண்டும் தேர்தல் வந்துச்சு. அந்த மீண்டும் வந்த தேர்தல்லையும் எம்ஜிஆர் அதிமுக கட்சி வெற்றி பெற்றது 1980ல. 84ல அவர் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில் இருக்கும் போது வெற்றி பெற்றோம். அதே போல 2011 புரட்சி அம்மா அவர்களின் ஆட்சி நடந்துச்சு. 2016 யாருடனும் கூட்டணி இல்லாமல் 234 தொகுதியை போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சோம். அப்ப 2016லயும் நாம் தொடர்ந்து ஆட்சி பிடிச்சோம், கூட்டணி இல்லை. அன்னைக்கு இன்னைக்கு பேசுறதெல்லாம் இல்லைங்க, அன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பா என்ன இப்போ அதிமுக தோத்துருவோம், கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை, யாரு கூட இல்லை, தோத்துருவாங்க, 50 ஆண்டுகளா யாரும் கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திக்கல, இப்படி பொய் பிரச்சாரமாவே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிமுக தனித்து வெற்றி பெற்று பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைச்சர் 2016ல. ஆக மீண்டும் ஆட்சிக்கு வந்த வரலாறுங்கிறது அதிமுக உண்டு. ஆனால் மீண்டும் ஆட்சிக்கு வந்த வரலாறு திமுக இதுவரை கிடையாது. அதனால அந்த உச்சகட்ட பயத்துல திமுக இருக்கு.
ஆனா கூட்டணி இல்லாமலும் திமுக ஜெயித்த வரலாறும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இது வரைக்கும் அவங்க எந்த கூட்டணி இல்லாம செஞ்சிருக்காங்க. அதிமுக கூட்டணி இல்லாமல் போட்டிட்டு இருக்கு, என்ன வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கு. ஆனா திமுக ஒரு முறை கூட அப்படி போட்டிட்டதே இல்லை.
இப்போ இவங்க வந்து விஜய் கூட தான் போவாங்க அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கா என்ன பிலீவ் இருக்கு சார்? ஒருவேளை அதிமுக கூட சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா?
காங்கிரஸ் வாய்ப்பு உண்டு, கட்டாயம் வாய்ப்பு உண்டு.
காங்கிரஸ்
அந்த வாய்ப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இயற்கையான இயல்பான ஒரு கூட்டணி அது இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு நாத்திகம் பேசுகிற கட்சி கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே கோயிலுக்கு போவார், சாமி கும்பிட்டாரு, அந்த பழக்கம் உள்ளார். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வெளிப்படையாக கோயில்களை போகிறது, கும்பாபிஷேகங்களை கலந்துக்கிறது, தான் அந்த கும்பாபிஷேகங்கள் நன்கொடை கொடுக்கறது போன்ற விஷயங்களை கலந்துக்கிட்டவங்க. எடப்பாடியாரும் அது போலதான். ஆனால் திமுக கட்சி அப்படி கிடையாது. கலைஞர் கோயிலுக்கு போக மாட்டேன்னு பேசுவார். ஆனால் அவங்க குடும்பத்துக்கு சங்கராச்சாரியார் உட்பட அந்த மடத்துல இருந்து அவங்க சந்திச்சுட்டு போனாங்க இல்லையா? ஒண்ணு. மு.க. ஸ்டாலினும் அவர்களுக்கு கோயிலுக்கு போக மாட்டார் தவிர, ஆனால் துர்கா ஸ்டாலின் அவர்கள் அவருக்காக பூஜையே பண்ணியிருக்காரு, ஆட்சி நடத்துகிற பூஜையே பண்ணியிருக்காங்க, சபரீசன் உட்பட அனைவரும் அதில் கலந்துருக்காங்க. என்ன ஆக இப்படிப்பட்ட கட்சி அதிமுக கிடையாது. வெளிப்படையாக ஆன்மீகத்தை பேசுகிற கட்சி. இயல்பாகவே அந்த இயல்பான ஒரு கூட்டணியை அமைவது அப்படிதான் இருக்கு. அடுத்தது பாஜகவும் இன்னைக்கு வலுவான கட்சியா மாறி இருக்குங்க. இன்னைக்கு ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் பாஜக வந்து வளர்ந்துருக்கு. என்ன பாஜக தமிழ்நாட்டில் இல்லாத கிராமங்களே இல்லைங்கிற இடம் இருக்கு. இப்ப எப்படின்னா திமுக அதிமுக எல்லா ஊர்லயும் கட்சி இருக்கும், கிளை இருக்குங்க. ஆனா வேற கட்சிக்கு, ஒரு காங்கிரஸ்க்கோ ஒரு மதிமுகக்கோ இப்படி யாருக்கோ இந்த ஊர்ல காங்கிரஸே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 ஊர்ல காங்கிரஸே இருக்காது, அப்படிதான் இருக்கும். ஆனால் பாஜக அந்த நிலைமை இல்லை. அந்த நிலைமை இருந்தது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இப்ப அனைத்து கிராமங்களும் பாஜக இருக்காங்க. அதனாலதான் தனிச்சு போட்டிட்டு 2024 3% இருந்து 11% வாக்கு வங்கி எகிரிச்சு பாஜக. அப்ப அதிமுக பாஜகவும் பலமாகவும் இருக்கு. இந்த ரெண்டு கட்சிக்கும் ஒன்னா இருந்தாலே திமுக தோத்துருங்கிற இடம் இருக்கு. ஆனா இது இல்லாம இன்னும் நிறைய கூட்டணி கட்சிகள் புரட்சி பாரதம் இருக்காங்க, ஐஜேகே கட்சி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அதிமுக பலமாக இருக்கிறது. அதனால் திமுகவுக்கு பயம் இருக்கு.
ஆனா சார், இப்போ ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இல்ல ராகுல் காந்தி அவர்களா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரத்துல தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி, நெருக்கமா இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ சென்ட்ரல்ல அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கும்போது ஸ்டேட்ல இது பிரச்சனை ஆகுமா?
இல்லை, ஆகாது, உண்மை ஆகாது. ஏன் ஆகாதுன்னா, ராகுல் காந்தி அவருடைய இந்தியா கூட்டணியில ஸ்டாலின் இருக்கிறது மட்டும் இல்ல, ஸ்டாலின் திமுக கட்சியுடைய எம்பிக்களுடைய செல்வாக்கு அங்கே தேவை. அதனால அந்த செல்வாக்குக்காக மாநிலத்தில் அவர்களுடைய சீட்டு டிமாண்டு கம்மியாக தான் இருக்கும். இங்க இருக்கிற மாநில தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்கலாம் தவிர, ராகுல் காந்தியை பொறுத்தவரை திமுக இந்தியா கூட்டணியில் தொடர்வது அப்படிங்கிறது தேவை அப்படின்னு தான் உணர்ந்திருக்காரு. ஆனா இது அது வரைக்கும் பேச வரைக்கும் பேசுங்கம்பாங்க. அதிகபட்சம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, திமுக 30 சீட்டுக்கு மேல காங்கிரஸுக்கு கிடைக்காதுங்க. ஆனா அவங்க பேசுறது 114 ஆரம்பிக்கிறாங்க, கடைசியில் 30 சீட்டு கீழே தான் கொடுப்பாங்க திமுக. மேல இருந்து ராகுல் காந்தி ஒத்துக்க மாட்டார். ஏன்னா இந்தியா கூட்டணியில ஸ்டாலின் தொடர்றது அவருக்கு அவசியமா இருக்கு. அவருக்கு இந்த தேர்தல், அதாவது இப்போ வரக்கூடிய 26 தேர்தல் அவருக்கு கணக்கு இல்லை. எனக்கு 29 பார்லிமெண்ட் தான் முக்கியம்னு இருப்பாங்க.
ஆனா சார், இப்போ ஒரு கட்சின்னு வரும்போது தொண்டர்கள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது, தொண்டர்களுடைய தேவை அப்படின்றது ஒரு தலைவருக்கு அவசியம் தானே சார். அப்படி இருக்கும்போது அவருக்கு அவர் பதவி மட்டும் தான் வேணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
நியாயம் இல்லை தான். ராகுல் காந்தி அந்த ஒரு சிந்தனையே இல்லைங்க. நீங்க என்ன சொல்ற, நீங்க ராய்பரேலியில் நிற்கிறீங்க, வயநாடு இருக்கிறீங்க, ரெண்டு தொகுதியும் என்ன நினைச்சு உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க ரெண்டு மக்கள்? ஒரு பிரதமர் கேண்டிடேட்டுன்னு தான். என்ன அது யாரா வேணாலும் இருக்கட்டும், மோடிக்கும் அதே இதுதான் வச்சுக்கலாம். ரெண்டு தொகுதி. அப்போ அந்த ஊரில் ஏங்க நான் வயநாட்டில் நிற்க போகிறேன், நீ எங்கே வேணாலும் இல்லைங்க, வயநாட்டில் நான் நிற்க போகிறேன், வயநாட்டில் ஜெயிக்க போகிறேன் அப்படிங்கிறது இல்லை. அப்போ நீங்கள் அங்கேயும் ஜெயிச்சிங்க இங்கேயும் ஜெயிச்சிங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் ராஜினாமா பண்ணி திருப்பி வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டிட்டாங்க, இது பண்ணாங்க. இப்படி தொண்டர்களை பற்றி கவலைப்பட்ட எங்கே ராகுல் காந்தி கவலைப்பட்டிருக்காரு? கவலைப்பட்டிருந்தா மீண்டும் அந்த உள்ளூரை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர்கள் நிற்க வச்சிருக்காங்க. ஏன் பிரியங்கா காந்தி கொண்டு வந்து நிறுத்துறாங்க? அகில இந்திய தலைவராக தன் குடும்பம் தான் இருக்கணும், அது காங்கிரஸ் கட்சி தன் கட்டுப்பாட்டிலே தான் இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் இன்னைக்கு பிஜேபி இதை தப்பு அது தப்பு இந்த ஜனநாயக கடைபிடிக்கலாம் சும்மா ஒரு பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா? இதை விட பல மடங்கு மோசமானவர்கள் காங்கிரஸ் கட்சி. ஏங்க 356 சட்டத்தை தமிழ்நாட்டில் பயன்படுத்துறாங்க இல்லையா? அதே போல அனைத்து மாநிலங்களையும் பயன்படுத்தி அதிகமாக பயன்படுத்தவங்க தான். மொத்தம் 186 முறை இந்தியாவில் 356 பயன்படுத்தி மாநில அரசுகளை கலைச்சிருக்காங்க.
ஓ,
ஆக இது எவ்வளவு 386ங்கிறது எவ்வளவு பெரிய கவுண்ட்டு என்ன? இதை மேஜரா பண்ணது கிட்டத்தட்ட 80% பண்ணது காங்கிரஸ் தான். ஆக அதை தான் வந்து காங்கிரஸ் என்பது ஒரு குடும்ப கட்சி தான். ஏங்க காங்கிரஸ் என்ன சொல்லுங்க, சோனியா காந்தி யாருக்காக உழைக்கிறாங்க? ராகுல் காந்தி பிரதமர் ஆகிறது உழைக்கிறாங்க. ஸ்டாலின் யாருக்காக உழைக்கிறாரு? உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் ஆகிறது உழைக்கிறாரு. இப்ப ரெண்டு பேருமே யாருக்கு உழைக்கிறாங்க? அவங்க அவங்க குடும்பத்துக்கு உழைச்சிக்கிறாங்க, மக்களுக்காக உழைக்கிறாங்களா? நீங்க ஒண்ணும் இல்லைங்க, அதிமுக கட்சியில் ஒரு சிறப்பு அம்சம் சொல்றாங்க. நீங்க எடப்பாடியோட பையனுடைய பேரே யாருக்கும் தெரியாது.
ஆமா.
ஆனா ஸ்டாலின் குடும்பத்துல சபரீசன்ல இருந்து மருமகள் கிருத்தியா உட்பட மகள் செந்தாமரை உட்பட அனைவருக்குமே பேர் தெரியும் வெளிப்படையா. நிர்வாகத்துல தலையிடுறாங்க, அரசு நிர்வாகத்துல. ஏங்க சபரீசன் துபாய் பயணத்துல கூட போனாரா? நீங்க துணைவியார கூட கூட்டு போவாங்க அரசு முறை பயணத்துல, அது பிரச்சனை இல்லை. மொத்த குடும்பத்தையும் மருமகனுக்கு எங்க வேலை இருக்கு துபாயில கூட்டு போனாரே, சிங்கப்பூருக்கு கூட்டு போனாரே. ஆக அந்த அளவுக்கு குடும்ப ஆட்சியாக இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இது திமுகவுடைய நிலைப்பாடு.
சார், இந்த கூட்டணி குறித்தும் திமுகவுடைய நிலைப்பாடு குறித்தும் என்கிட்ட பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.